Hi friends, welcome to my channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பாரம்பரியமா நம்ம செய்யற வந்து ஜவ்வரிசி தேங்காய் பால் உருண்டை தாங்க செய்ய போறோம். இது வந்து வாய்ப்புண், வயிற்று புண், நம்மளுக்கு வந்து அந்த நெஞ்செரிச்சல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது எல்லாமே சீக்கிரம் சரி பண்ணிருங்க. ஏன்னா தேங்காய் பாலும் இந்த ஜவ்வரிசி உருண்டையும் வந்து ரொம்பவே உடம்புக்கு குளிர்ச்சியானதுங்க, ரொம்பவும் டேஸ்டாவும் இருக்கும். குழந்தைங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம பெரியவங்க வந்து வெயில் அதிகமா போயிட்டு வந்தோம்னா இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் ஆவது நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா உடல் சூட்டை வந்து அப்படியே தணிச்சிருங்க. அதனால வந்து இதை வந்து வாரத்துக்கு ஒரு டைம் ஆவது நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவுமே அட்டகாசமா இருக்கும். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாவு ஜவ்வரிசி வந்து 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேங்க. இதை வந்து இது போல இருக்கணுங்க. நல்லா மாவு ஜவ்வரிசியை எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 1 மணி நேரம் ஊறினாலே போதும், கரெக்டா இருக்கும். இப்ப இதை வந்து ஒரு 2 டைம் வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கு அப்புறம் இது போல நல்லா லைட்டா கைகளால நம்ம வந்து நல்லா கலந்து விட்டோம்னா நம்மளுக்கு வந்து லேசா தூசி இருந்ததுன்னா கூட போயிருங்க. இப்ப இதை நல்லா கழுவிட்டு வடிகட்டி எடுத்துடலாங்க. வடிகட்டி எடுத்துட்டு இதுக்கு வந்து தலை தட்டுற அளவுக்கு மட்டும்தாங்க தண்ணி வைக்கணும். ஜவ்வரிசி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சீங்கன்னாவே போதும், நம்மளுக்கு வந்து நல்லா ஊறி வந்துருங்க. 1 மணி நேரத்துலயே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன ஜவ்வரிசியா இருக்கிறது வந்து 1 மணி நேரத்துல பாத்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசா நல்லா ஊறி வந்துருங்க. இப்ப பாருங்க, கரெக்டா அது வந்து முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு நம்ம வந்து இது வந்து 1 மணி நேரம் தட்டு போட்டு வச்சு மூடி வச்சிடலாங்க. இப்ப 1 மணி நேரம் கழிச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா பாருங்க, ஊறி நல்லா பெருசு பெருசா வந்திருக்குது. எடுத்து மசிச்சோம்னா நல்லா நசுங்கு படணுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்ப பாருங்க, நசுக்கி காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா நல்லா ஊறி வந்திருக்குதுன்னு பாருங்க. இப்ப இதை வந்து நல்லா கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கலாங்க. நம்ம வந்து ஒண்ணும் பாதியமா நம்மளுக்கு வந்து லைட்டா ஜவ்வரிசி இருந்தா போதும், மீதி எல்லாமே நல்லா மசிச்சு விட்டுக்கலாங்க. இப்ப இது போல கைகளால எல்லாத்தையும் மசிச்சு, இந்த ஜவ்வரிசி உருண்டை வந்து அதிகமா யாரும் செய்யறது இல்ல. ஆனா செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்பவும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல நம்ம செஞ்சு கொடுக்கறப்ப டேஸ்ட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். இப்போ ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் அரிசி மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க. ஏன்னா வெறும் ஜவ்வரிசியில மட்டும் இந்த உருண்டை வந்து செஞ்சோம்னா கரெக்டா வராது. அதனால வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கங்க. ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறப்ப கரெக்டான பக்குவமா வரும். இப்ப பாருங்க, நல்லா பசஞ்சாச்சு. லைட்டா அங்கங்க ஜவ்வரிசி மட்டும் தெரியணுங்க. மீதியெல்லாம் நம்ம வந்து நல்லா அந்த ஓரளவுக்கு கொலைய கொலைய பசஞ்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, லைட்டா அங்கங்க ஜவ்வரிசி மட்டும் இருக்குது, மீதி எல்லாமே நல்லா மசிச்சாச்சு. இப்ப இன்னொரு பக்கம் பவுல்ல வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் சேர்க்கிறேன். நீங்க நாட்டு சர்க்கரை சேர்க்கிறதா இருந்தா கூட சேர்த்துக்கங்க, அதுவும் இன்னும் நல்லா டேஸ்டா இருக்கும். இப்ப வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கிறேங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துருக்கிறேங்க. உப்பு சேர்த்தா நல்லா டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். அதனால ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்திருக்கிறேன். இப்ப இதை நல்லா கலந்துக்கலாங்க. இது வந்து உள்ள வைக்கிற பூர்ணம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்ப பாருங்க, ஃபுல்லா நல்லா அந்த சர்க்கரையும் தேங்காயும் நல்லா கலந்து வந்தாச்சுங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த ஜவ்வரிசி மாவு வந்து நல்லா கொஞ்சம் பெரிய உருண்டையாவே எடுத்துக்கங்க.
ஏன்னா அப்பதான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மொந்தமா நம்ம தட்டுறப்ப மட்டும்தான் உள்ள வைக்கிற பூர்ணம் வந்து வெளியில வராம இருக்கும். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கைகளால வச்சு நம்ம வந்து இது போல நல்லா ஓரளவுக்கு மொந்தமாவே தட்டி எடுத்துக்கோங்க. நம்ம அப்புறம் உள்ள வைக்கிற பூர்ணத்தை நம்ம வந்து தேங்காய் சக்கரை பூர்ணத்தையும் உள்ள வச்சுக்கலாங்க. வச்சுட்டு கைகளால இப்படி அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து உருண்டை பிடிக்கணும். ஏன்னா அப்பதான் கரெக்டா உள்ள இருக்கிறது வந்து வெளியில வராம இருக்கும். இப்ப பாருங்க, நல்லா பால் வந்து பிடிக்கிறதுக்கு சூப்பரா வந்துருச்சு பாருங்க. நல்லா பால் ஆட்ட உருண்டை வந்து நமக்கு வந்து சூப்பரா கிடைச்சிருக்குது. நம்ம இது வந்து நம்ம கைகளாலே உருண்டை பிடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டுல வந்து எண்ணெய் கவர் வச்சிருப்போம் பாத்தீங்களா, அதுல வந்து நம்ம தட்டி கூட நம்ம வந்து உருண்டை பிடிச்சுக்கலாம். இப்ப நம்ம வந்து பிடிச்ச உருண்டைகளை வந்து இட்லி பாத்திரத்துல நம்ம வந்து தண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஓரளவுக்கு சூடானதுமே இந்த உருண்டைகளை வந்து வச்சிடலாங்க. பாருங்க, இன்னொரு உருண்டையும் பிடிச்சு காட்டுறேன் பாருங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நம்ம உள்ள வைக்கிற பூர்ணம் வச்சுக்கலாங்க. ஏன்னா ரொம்பவும் வச்சா நம்மளுக்கு வந்து கரெக்டா அந்த பால் வந்து மேல பிடிக்கிற அளவுக்கு வராது. இப்ப இந்த அளவுக்கு நல்லா அமுத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உருண்டை பிடிச்சோம்னா நம்மளுக்கு வந்து கரெக்டா வருங்க. பாருங்க, இந்த அளவுக்கு வந்து பால் வந்து பெருசு பெருசா இருக்கணும். இப்ப நம்ம எல்லா உருண்டைகளுமே பிடிச்சிட்டோங்க. இதை வந்து இட்லி பாத்திரத்துல வச்சு நல்லா ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்ப மூடி போட்டு வச்சிடலாங்க. இது வேகட்டும். நான் வந்து தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. முதல் பால் ரெண்டாவது பால்னு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்ப இதுல வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. நீங்க இதுக்கு கூட நாட்டு சர்க்கரை சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது இன்னுமே டேஸ்ட் வந்து ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கும். இப்ப பாருங்க, 10 நிமிஷம் கழிச்சு பார்த்தாச்சு, நல்லா வெந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு வந்து கண்ணாடி பதத்துல வெந்திருக்கணுங்க. அப்பதான் கரெக்டான பக்குவமா இருக்கும். கரெக்டா 10 நிமிஷம் வேக வச்சீங்கன்னா கரெக்டா இருக்கும். இப்ப அந்த தேங்காய் பால்ல வந்து இந்த உருண்டைகளை போட்டுடலாங்க. இந்த தேங்காய் பால் உருண்டையோட இந்த ஜவ்வரிசி சாப்பிட்றப்ப டேஸ்ட் ரொம்பவுமே அட்டகாசமா இருக்குங்க. பாரம்பரியமா செஞ்சுட்டு இருந்த தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டைங்க. இந்த சம்மர் டைம்ல இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடல் சுட்டை வந்து அப்படியே தணிக்குங்க. இந்த நெஞ்செரிச்சல்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, இந்த தேங்காய் பால் வந்து சீக்கிரம் வந்து சரி பண்ணிருங்க. இதை இப்ப டேஸ்ட் பாத்திரலாங்க. ரொம்பவுமே சாஃப்டா நல்லா உள்ள நம்மளுக்கு வச்சிருக்கிற அந்த பூர்ணம் வந்து ரொம்பவுமே நல்லா சூப்பரா அந்த தேங்காய் பாலோட நம்ம சாப்பிட்றப்ப டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பரா இருக்குங்க. ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ரிலேட்டிவோட ஷேர் பண்ணிக்கிங்க. மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.